Praise the Lord. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் செய்யலாம். இந்த செடி மரம் வந்து பூலாம் எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் காய் எடுக்க மாட்டேங்குது. பூ பூரா எடுக்கிறது பூரா உதிர்ந்துருது. எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ பூ இருக்குது, ஆனால் காய் பூ பூரா உதிர்ந்துருது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம குருமாக்கு ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கலாம். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. தேங்காய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய் நறுக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சொந்தங்களே, நீங்கள் எங்கள் சொந்தக்காரங்க, நீங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்லாம் எங்கள் சொந்தக்காரங்க தான். ஒரு வசனம் சொல்லலாமா வேதத்துலேருந்து? அப்போஸ்தலனான பவுல் ரோமாபுரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள்னு. ரோமர் 13:14. உலகத்தில் எவ்வளவோ ஆக்சிடென்ட், அசம்பாவிதங்கள், இன்சிடென்ட்டுகள்லாம் நடக்குது. கர்த்தர் நம்மளை எவ்வளோ கண்ணின் மணியோட பார்த்துக்கிறார், பாதுகாத்துக்கிறார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ உயிரோடு இருக்கோம். இந்த நாளை பார்க்குறோம்னா ஆண்டவருடைய கிருபை தான். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீன்ஸு, இது ஒரு பீன்ஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது நல்லா எடுத்துகிட்டு போயிட்டு உதுத்து விட்டா நல்லா தனித்தனியாக வந்துடும். பாருங்க, தக்காளி பேசுகிறது நல்லா தெளிவாக தெரியும், கேட்க மாட்டேங்களா என் சொந்தங்களே? இனிமேல் நல்லா பிளக்கா பேசுவேன். என் தொண்டை கட்டியிருக்கனால வாய்ஸ் வெளில வர மாட்டேங்குது. மருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். புதினால இந்த பழுத்த இலையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது மாதிரி பழுத்த இலைகளை வயிறு வலி வருமா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குருமாக்கு அரைச்சிக்கலாம். எல்லாம் கழுவிக்கலாம். ரெண்டே ரெண்டு கசகசா, சோம்பு, ரெண்டே ரெண்டு சோம்பு, கொஞ்சம் கசகசா, சோம்பு கசகசா போட்டுக்கிட்டோம். முந்திரி பருப்பு கொஞ்சம் போடணும், நல்லாயிருக்கும். இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய். இதுக்கு மேலே எதுவுமே போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்படி அரைச்ச உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சிருச்சா? இன்னும் ஒரு அரை நல்லா அரைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவசரமாக செய்யணும்ல, பிள்ளைகளாக இருக்கணும்ல, அதனால தான் வேகமாக செய்யணும். குக்கர் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டி எண்ணெய் ஊற்றலாம். ரெண்டு ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை எடுத்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஒரு சின்ன சின்ன குழந்தை, 6 மாத குழந்தை. அவனால் இப்போ ரொம்ப லேட்டாக எழுந்திரிக்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் தூங்க மாட்டேங்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டுடலாம், வெங்காயம் போட்டுடலாம்.
உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் போட்டுருவோம். கூட்ட மஞ்சத்தூள் தான் நாங்கள் வாங்குவோம். ஆர்கானிக்காக அவங்க வந்து அவங்க தோட்டத்தில் விளைஞ்சு நம்மளுக்கு அரைச்சி கொடுக்குறாங்க, எதுவும் எந்த ஒரு லெசன்ஸும் சேர்க்காம. அதனால் பெரும்பாலும் அதை வாங்குங்க. மஞ்சத்தூளமெல்லாம் அநேக ரொம்ப பேருக்கு கேன்சர் வருதா, அந்த கலப்படம் பண்ணுறாங்க. அதனால் இப்படியான இதில் நம்ம விவசாயம் பண்ணுற விவசாயிகள்கிட்ட வாங்கிக்கணும். தக்காளி போட்டுடலாம், புதினா மல்லியும் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த காய் இதில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு ஏன் போடலைன்னா அடிக்கடி உருளைக்கிழங்கு சேர்க்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலையும் போட்டுடலாம். அரைச்சோம்ல மசாலா அதையும் போட்டுடலாம். தண்ணி சேர்த்துக்கணும். இவ்வளோ கூட வதங்கினா போதும். தண்ணி ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிடலாம். போதும்னு நினைக்கிறேன். போதும் ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சிடலாம். இப்போ சப்பாத்தி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்திக்கு கல் சுட வச்சிடலாம். சிம்மில் கல் இதாகட்டும். இப்போ சப்பாத்திக்கு நம்ம இது பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கலாம். ஆனால் இது ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இப்படி செஞ்சுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருட்டிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உருட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி திரட்டிக்கலாம். வடிவமாக வரலைன்னா கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்போதுமே வடிவமாலாம் போட மாட்டோம். உங்களுக்கு வேணுன்னா ஏதாவது ஒரு இது பாத்திரத்தை மூடி சாப்பாடு சப்பாத்திக்கு எப்போதுமே எண்ணெய் போடக்கூடாது. ஏன்னா டயட்டில் இருக்கவங்க தான் சப்பாத்தி சாப்பிட்றாங்க. ஆனால் என்ன செய்யாமல் இவ்வளவு கல்லையும் கழுவிடுவோம். உப்பி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கல் சட்டி தான் நல்லது சப்பாத்திக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டா இருக்கு வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயே நாங்கள் தொடங்க மாட்டோம். எண்ணெய்க்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உப்பி வருது பாருங்க. ரொம்ப சாஃப்டாகவும் வரும். நம்ம கல் சட்டி யூஸ் பண்ணுறது நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள் தான். நீ ஊற்றிக்கிறது தான் வேணும். நம்ம இதை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா இதிலே செஞ்சுக்கலாம். கட்டையெல்லாம் தூக்கி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஈஸியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரை திறந்து பார்த்தோம்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. எல்லாமே கரெக்டாக வந்துருச்சா? இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் பையனுக்கு இப்போ சாப்பாடு கொடுத்தாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாஃப்டாக இருக்குன்னு. குருமா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முட்டை ஆம்லெட் போட்டு கொடுத்துடலாம். மிளகுத்தூள் போட்டுக்கணும், மிளகு ஜீரகம். சப்பாத்தி எங்கள் மாமியார் வந்து அவங்க 96 வயசு. அவங்க சப்பாத்தி திங்க முடியாதுல்ல, அதனால் அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துடலாம். தோசைக்கல்லை கழுவிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே நாங்கள் தோசைக்கல்லை அன்னன்னைக்கு கழுவிடணும். ரெண்டு தோசைக்கு வேண்டிய மாவை எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு தோசை ஊற்றிக்கலாம். சட்டி கழுவுனோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு தோசை அப்படி தான் வரும். அடுத்தடுத்து நல்லா வரும். ஏன்னா எப்போதுமே தோசை கல்லை வந்து கழுவிட்டு ஊற்றுறது நல்லது.
கொண்டு சொல்கிறா.
அவ வயசானவங்கனால அப்படி மெதுவாக தான் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பிச்சு சாப்பிட்றதுக்கு அது ரைட்டாக இருக்கும். இன்னொரு தோசை என் பேத்திக்கு ஊற்றி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தோசை எடுத்தாச்சு. இது எங்கள் அத்தைக்கு எங்கள் மாமியார் கொடுத்து விட்டாலாம் அந்த குருமா ஊற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.